நீங்க எந்த கேமராவோட எடுங்க எடுத்துக்கொண்டு மாத்துவோம்னு சொல்லி அப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணி வந்து சார் அந்த வீடியோ.
ம். அரிசியாக்கா குடும்பமாகவே எல்லாருமே வந்து வந்து எங்கண்ட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணினவ.
ஓ உண்மை.
அதை விட அனு அனு ஏ ஏஞ்சு அடிக்கடி வரும் எங்கண்ட சேனலுக்கு.
அமைதியை விரும்புவர். அது என்ன பொய் போல இருக்கு.
யாருக்கு தெரியும்? ஒரு வீடியோவுக்கு நான் வந்துடணும் செய்யணும் என்றால் அது என்ன குறி வச்ச மாதிரியே தான் இருந்தது. அந்த அமெரிக்கா போற விசால வந்து போட போற அமெரிக்காவுக்கு, அமெரிக்காவோ ஆஸ்திரேலியாவோ இங்க என்றாலும் போறதுக்கு ரெடியா தான் நிக்கிறா. வாக்கு வந்து
உங்கள் உறவினர்கள் அனைவருமே நீங்கள் உட்பட யூடியூப் செய்கிறீர்கள், உண்மைதானே? அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நாங்கள் தாரகா மற்றும் இன்றைய தினம் வந்து நல்ல மப்பும் மந்தாரமுமா இருக்குது.
சாமினி.
ஆனா எங்கிட்ட காணொளி மட்டும் ஏதோ வெளிச்சமா இருக்குது. கடவுளுக்கு அதுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு இன்றைய நாள் என்ன என்ன காணொளி பார்க்க போறோம்?
இன்றைக்கு வந்து நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்திருக்கிற ஒரு காணொளி தானே. இப்ப எங்கண்ட ஞாயிறுக்கு ஞாயிறு இப்ப எங்கண்ட வீடியோல கூடுதலா கேள்வி பதில் போடுறோம் நாங்களே.
ஆஹ்
அந்த முறையில வந்து இன்றைக்கும் கேள்வி பதில் வீடியோ தான். அதனாலேயே நாங்கள் காலமே எடுக்கிறோம். என்ன இப்ப ஒரு பத்து மணி வரும் நேரம்.
கண்டிப்பா இன்றைக்கு பின்னேரங்கள் வந்து இப்ப தைப்பொங்கலும் வரப்போகுது.
ம்.
ஆனா அதை முன்னிட்டு வேலையெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலமையே இந்த காணொலி எடுத்து விட்டோம் என்று சொன்னா உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். நீங்களுமே ஞாயிற்றுக்கிழமை கேள்வி போட்ட ஒவ்வொரு நபர்களும் உறவுகளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கணும் என்ன.
ஓ எதிர்பார்ப்பேன். ம்.
அதால சரி, மழையும் வந்துட்டு நாங்க கேள்விக்குள்ள போவோம்.
ஓ கொஞ்சம் சத்தமாக காய்ச்சி தமிழங்க
அதுதான் நாத்து இப்போ இப்போ வாய்ஸும் கட் பண்ணிடல. அது நாய்ஸஸ் எல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியல. எல்லாம் கடவுள் ஒரு வழி விடுவாரு தானே. சரி உறவுகளை, எங்கிட்ட காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னம் எங்கிட்ட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி
ஆல் அண்ட் ஆப்ஷனாக கொடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும். என்ன?
கண்டிப்பா. அப்ப நாங்க என்ன நேரடியா கேள்விக்குள்ள போவோம் என்ன?
ஓ வேறு என்ன, நேரடியா போக வேண்டிய வீடியோ தானே இது.
ஆஹ் ஓ பின்ன என்ன? சரி, ஓகே. முதலாவது கேள்வி வந்து சபீனா பெகம் அவர்கள் முஸ்லீமோ அந்த நண்பி கேட்டிருக்கிறா.
ஆ முஸ்லீம்.
வணக்கம், நான் உங்களோட புது சப்ஸ்கிரைபர், welcome back. என்ன welcome to our channel, back என்ன கூடாது, மீண்டும் வர வைக்கிறோம்னு சொல்றோம். Welcome டு our, உங்களை அன்போட வர வைக்கிறோம்.
ம்.
என்ன
நீங்க அவ தமிழ்ல சொன்ன தமிழ்லயே சொல்லியிருக்கலாம். Then welcome back.
சப்ஸ்கிரைபர்ன்றது இங்கிலீஷ்ல வந்து புது உறவண்டு போட்டிருக்கணும். சரி, நீங்க தமிழ்ல சொல்லுங்க சஃபீனா பெக்கும் அவர்களுக்கு.
எங்கண்ட சேனலுக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். தொடர்ச்சியா எங்கண்ட காணொலியை பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சாங்களுக்கு வந்து சொல்லுங்க. நான் இப்படி நாங்கள் ஒரு ஒரு பெண்கள்லாம் கூடுதலாக இதை செய்கிறோம், அப்ப அவைக்கு ஒரு சப்போர்ட் பண்ண சொல்லி எங்களுக்கும் நீங்கள் ஒரு ஊக்கத்தை தாங்கும்.
ஸ்ரீலங்கா நீர்கொழும்புல இருக்கிற, இலங்கையில நீர்கொழும்புன்ற ஒரு இடத்துல இருக்கிறவும் நல்ல ஒரு இடம்னு.
ம் ம்
முதன் முதலாக உங்களோட வீடியோ பார்க்க ஆரம்பித்தது நீங்கள் சப்ஸ்கிரைபருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லி வீடியோ போட்ட அந்த வீடியோல இருந்து தானே பாக்குறேன். இதுக்கு நாங்க யாருக்கு நன்றி சொல்லணும்?
எங்களுக்கு கேள்வி பதில் போடுங்கொண்டு சொல்லி சொன்னார். எங்கண்ட ஆரம்ப கட்டத்தில இருந்தே அவர் வந்து எங்களுக்கு ஊக்கமளிக்கிற வார்த்தைகள்லாம் இதுவரைக்கும் சொல்லி கொண்டிருக்கிறவர்.
உம்
அவருக்கு தான் பெரிய பெரிய நன்றி.
ஓ, சந்தீப் அவர்கள் உண்மைக்குமே வந்து அவர் இந்த யோசனை கொடுக்காட்டி எங்களுக்கு இந்த யோசனையே வரையில, நாங்க எதிர்பார்க்கல எங்களுக்கு இப்படி கேள்வி எல்லாம் நீங்க தருவீங்களான்னு சொல்லி.
உம் உம் நான் நானும் நினைச்சேன் அப்படி வீடியோக்கள் செய்யறது கூடுதலா வளமை. அப்ப நான் நினைச்சேன் சில நேரம் இது கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுவார் பத்து கே அப்படி வந்து முடிய செய்தா நல்லா இருக்கும் அந்த மாதிரி அப்படித்தான் நினைச்சு வச்சிருந்தாங்க.
ஆஹ் அப்படியா,
ஆனா இப்பவே செய்யும் கொண்டு ஊக்கமளிச்ச அவருக்கு தான் உண்மையிலேயே நன்றி.
உண்மைக்குமே அவருக்கு தான் நன்றி சொல்லணும். அதே நேரம் வந்து அவர் சொன்ன யோசனைக்குமே நாங்கள் செய்ய எங்கண்ட நாங்கள் போட்ட வீடியோ அவ்வளவுமே வந்து ஓடி கொடுக்குது மற்றவர்களோட ஒப்படைக்க.
உம் ஓ
அதுக்கு பெரிய பெரிய நன்றி சொல்லணும் எங்களுக்கு இந்த ஐடியா சொல்லி தந்ததுக்கு. வீடியோ போட்டு அந்த வீடியோல இருந்து தான் பாக்குறேன். உங்கள்ட வீடியோ எல்லாமே நல்லா இருந்தது, மென்மேலும் வளர எனது வாழ்த்துக்கள்.
நன்றி. ஆனா ஒரு கேள்வியும் கேட்கல, நான் நினைக்கிறேன் அடுத்த முறையில இருந்து கேட்பாவும் தெரியல.
கேட்பாங்க.
வாழ்த்து தான் சொல்லி இருக்கிறோம். உண்மையிலேயே பெரிய பெரிய நன்றி. இப்படியான கமெண்ட்ஸ்கள் வந்து எங்களுக்கு இன்னும் ஊக்கத்தை கொடுத்து இப்ப நாங்க தொடர்ச்சியா வீடியோ போட்டு கொண்டு வரோம்.
உம்
ஒரு சில நேரங்கள்ல போடாததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா எங்க இந்த கவரேஜ் கொஞ்சம் பிரச்சனை.
உம் உம்
என்ன மழை நேரம் மட்டும் சொன்னாலும் தர வந்து அவங்க ரோடெல்லாம் கொண்டு வச்சிருக்கிறது. மழை நேரம் பண்ணா உண்மையிலேயே அதுல போய் நிக்கல, சரியா நுழம்பு போய் நிக்க போய் இந்த டெங்கு காய்ச்சல்கள் அப்படி இப்படின்னு வந்துடும்.
ஓ, அது பிரச்சனை.
அந்த ஒரு காரணத்தாலதான் வீடியோ சில நேரம் பெற ஆகுறது. ஆனா வீடியோ அநேகமா எடுத்துருவோம் ஒவ்வொரு நாளும். ஏத்துற கட்டத்துல எங்களுக்கு சிக்கல் வரதானே.
ஆஹ் அதனாலதான் வீடியோக்கள் சில நேரங்கள்ல பிழைக்கும்.
ம்
ஆனா இந்த மாதிரி உறவுகள் சப்போர்ட் பண்ணிக்க நாங்க ஒவ்வொரு நாளும் வீடியோ போட அந்த கடவுள் நல்ல ஒரு வழி விடுவார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
வீடியோ போடணும். ம்
சஃபீனா பெக்கும் அவர்கள் உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் இந்த அடுத்த முறை இன்னும் நல்ல சுவாரஸ்யமான கேள்விகள் எதிர்பார்க்கிறோம்.
எதிர்பார்க்க
நன்றியை சொல்லி கொண்டவாகு. அடுத்தது எங்கெண்ட கேள்வி விட தொடங்கினதுல இருந்து இந்த உறவு வந்து எங்களுக்கு அடிக்கடி கேள்வி தொடர்ச்சியா கேள்வி போட்டு கொண்டுதான் இருக்கிறார் ரத்னதாஸ் அவர்கள்.
ஆமா தொடர்ச்சியாக.
அவர் போட்டிருக்கிறார் ஹாய் போத் ஆஃப் you. ரெண்டு பேருக்குமே வந்து ஹாய் சொல்லியிருக்கிறார்.
ஹாய்
ஹாய் ஓகே. ஆ ம்
முதல் உங்களுக்கு மட்டும் போட்டதாக்கும் நான் ஹாய். அப்ப அதுல மரம் மரத்தி ரெண்டாம் தடவை எனக்கும் போட்டுக்கிறேன்.
அஹ் பட்டமளிப்பு முடிஞ்ச பிறகு என்ன பண்ண போறீங்க என்று கேட்டிருக்கேன்.
அவ வந்து அமெரிக்கா போற விசால வந்து போட போற அமெரிக்காங்க அமெரிக்காவோ ஆஸ்திரேலியாவோ இங்க என்றாலும் போறதுக்கு ரெடியா தான் நிக்கிறா. அவாக்கு வந்து என்னன்னு சொன்னால் வெளிநாடு போகணுமென்ற ஆசை அண்டு இல்ல, எங்கள்ட குடும்ப சூழ்நிலை. இப்ப யூடியூப்பால வந்து உண்மையிலேயே நிறைய உழைக்கல. அது என்ன உழைக்கு சில பேர் உழைக்கணும் தான், எங்களுக்கு அது சரி வரையில கொஞ்சம் அளவோடான் வந்து கொண்டு இருக்குது. அப்ப அவ பார்த்தா தான் கடைசி பிள்ளை அம்மா அப்பாக்கள் இருக்கிற காலத்துக்குள்ளேயே ஏதாவது உழைச்சவையில் இருக்கா பார்க்கணுமென்ற ஒரு ஆசை வாங்கி இருக்குது. அப்ப அவ வந்து கூடுதலா வெளிநாட்டு விசா ட்ரை பண்ணி கொண்டு தான் இப்ப வரைக்கும் இருக்கிறா. கூடுதலா போன்ல சர்ச் பண்ணி பாப்பா, வெளிநாடு தான் கூடுதலா பார்த்து கொண்டு இருக்கிறா. அதை சொல்லுவா எங்களோட எங்களுக்கான விருப்பம் இல்லை, ஆனால் அவாக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கேன்னு சொன்னா ஊருக்குள்ள வேலை செய்யற கஷ்டமா. அவ கேட்ட கேள்வியை நான் பதில் சொல்லி போடணும்னு எதிர்பார்க்காதீங்க, வந்து கோவிக்காதீங்க. அவ சொல்ற கதையை தான் நான் சொன்னேன்.
ஆஹ் அது யார் சொன்னா என்ன, பதில் வாயால வந்தா சரிதானே. உண்மைக்குமே வந்து ஒரு அரசாங்க வேலைக்கு நாங்க போகலாம். போனா எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளத்தை வச்சுக்கொண்டு எங்கெண்ட குடும்ப சூழ்நிலையில வந்து நாங்கள் அம்மா அப்பா இருக்கைக்கே ஒன்றுமே செய்ய முடியாது. அப்ப யூடியூப் வந்து நாங்க வளரணும்னு சொன்னா கூட அதுக்குன்னு ஒரு மூலதனம் போடணும். அதுக்கு கூட எங்கள்ட்ட கையில காசு இல்லாத பட்சத்துல ஏதாவது ஃப்ரீ விசா அந்த மாதிரி அம்புடு மட்டும் தான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். என்னென்னு சொன்னா இப்ப வெளிநாட்டுக்கு போனாக்களோட எல்லாம் நான் கதைச்சிருக்கிறேன், ஸ்டூடெண்ட் விசா அந்த மாதிரி போனாக்களோட எல்லாம் கதைச்சிருக்கிறேன். இவ்வளவு இவ்வளவு காசு காட்டணும்னு சொன்னா எங்கள்ட அக்கௌண்ட் பேலன்ஸ் எடுத்து பார்த்தா எப்பவுமே வந்து மூவாயிரம் இருக்கும். டேட்டா கார்டு போட்டோம்னா ஜீரோ ஆயிரம்.
அதுதான்
அது அப்படி இது கேட்க அதெல்லாமே வந்து எங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயங்கள்.
ஏ லைசன்ஸ சொல்லுங்க. லைசன்ஸுக்கு போய் கொண்டு இருந்தவா வாக்கு அந்த மோட்டார் சைக்கிள் உண்மையிலேயே மோட்டார் சைக்கிள் பிடிச்சி பழக்கம் இல்லாத ஆட்களுக்கு அவியல் பழக்கிக்க சில பேருக்கு உடம்புல தென்பும் இருக்காது. அதுல இவாக்கு இன்னும் அது கொஞ்சம் குறைவு, முதுகுனோ நெஞ்சினோன்னு சொல்லி கொண்டு நின்றுட்டா. இதே ஒரு மோட்டார் சைக்கிள் இருந்து வீட்டை பழகி இருந்தா போய் ரயில் காட்டி போட்டு எடுத்திருக்கலாம்.
எடுத்திருக்கலாம்.
அதுக்கே வசதி இல்லாத பட்சத்துல கூடுதலா இப்படி ஒரு ஆள் முயற்சி செய்து போறது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு கொஞ்ச நாள் பிரிவு தான். ஆனா அதை பழகிடும். அது கொஞ்சம் இங்க நல்லா இருக்கீங்களா அதை பார்க்க சந்தோஷத்திலேயே உங்களுக்கு அது பழகிடும், நல்லா இருக்கு.
கண்டிப்பா அது அது ஒரு முயற்சி ஒன்று இருக்குதுதான் கடவுள் என்று சொல்லி ஏதாவது ஒரு வழியில மூன்று வழி இருக்குது.
உம்
ஒன்று வெளிநாடு, ரெண்டாவது யூடியூப், மூன்றாவது வந்து நல்ல ஒரு வேலை. எனக்கு தெரிஞ்சு மூன்றாவது சரி வராது, அதை வச்சுக்கொண்டு செய்யலாது, குடும்ப சூழ்நிலை நிவர்த்தி செய்யலாது.
ஆனா உண்மையிலேயே இப்ப இருக்கிற நிலைமைக்கு ஒரு எண்பதினாயிரம் எழுபதினாயிரத்துக்கு உங்களுக்கு வேலை வந்தா நீங்க மற்ற ரெண்டையுமே விடலாம், விட்டுட்டு செய்து கொண்டிருக்கலாம். அது நோமலா உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
ஆனா அது வந்து காலப்போக்குல வந்து கஷ்டப்பட்டு கொண்டு அன்றாட வாழ்க்கையை தான் பார்க்கலாம்.
உம்
எங்களுக்குன்னு சொல்லி நாங்களும் அந்த ஒரு அப்படி எதிர்பார்ப்போம் தான், அந்த மாதிரி வாழல.
மற்றாக்களை போல வாழலாம்.
அதுக்குத்தான் நாங்க நாங்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா முடிவெடுக்கிற சூழ்நிலையில தான் இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல முடிவெடுக்க வேண்டி வரும். என்ன செய்யறேன்னு தெரியல. இன்டர்ன்லயும் வந்து எங்க ஆபீசர் கேட்டார், அப்ப தரேன், அடுத்தது என்ன பிளான் உங்களுக்குன்னு சொல்லி. இப்ப நான் சொன்னேன், இந்த கைவசம் இப்ப ஒன்றுமே இல்லையே சார் என்று சொல்ல, அப்ப அப்படியே பிளாங்கா இருக்கிறீங்க, இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தந்தவர். ஆனா உண்மைக்குமே எங்கண்ட குடும்ப சூழ்நிலையை வச்சு பார்க்க என்ன செய்யறேன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை தான். சரி பார்ப்போம், எல்லாமே ஒரு கடவுள் ஒரு வழி விடுவார் தானே.
படைச்சவனுக்கு தெரியும் தான் அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகணும்.
உம் உம் உம்
ஆனா முயற்சியும் வேணும். தெரியும் பண்ணி போட்டு படத்துக்கிட்ட தான் படண்டு அப்படி விட்டுட்டு வேற அப்படியே முயற்சி.
நான் மூன்று இதுலயுமே வந்து முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். ஏதாவது ஒன்று சரி வந்தாலும் சரி, இதுதான் எங்க வாழ்க்கை, எப்படித்தான் வாழணும்னு ஒண்ணும் செய்யல, அப்படி வாழத்தான் வேணும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போமா. அடுத்தது வந்து வேதநாயகம் ஜெயராஜ் அவர்கள் கேட்டிருக்காரு, உங்கள் உறவினர்கள் அனைவருமே நீங்கள் உட்பட யூடியூப் செய்கிறீர்கள், உண்மைதானே? நானு
அது தொழில் தானே. அப்ப கூடுதல் நான் எங்கண்ட உறவண்டில்லை. இப்ப யாழ்ப்பாணத்திலேயே நிறைய பேர், நீங்கள் கூடுதலா யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் அடிச்சு பார்த்தா தெரியும், நிறைய பேர் நிறைய பேர் செய்யணும். அதுல எங்கண்ட உறவுகளும் செய்யணும், அவ்வளவுதான். நிறைய பேர் என்ன
கண்டிப்பா நிறைய பேர் செய்யணும். ஏன்னா இந்த யூடியூப்பால வந்து அது ஒரு பொழுதுபோக்கு, அதால ஒரு வருமானம் இருக்குன்றீங்க செய்யலாம் தானே.
இல்ல கேள்வி புள்ள வாசி
ஓகே, ஃபுல்லா வாசிப்போம். அதனால பல வேண்டாத விமர்சனங்கள் வருது. உண்மையிலேயே கவலைக்குரிய இடம் தான். இதை எவ்வாறு பார்க்கிறீர்கள், கையாளுகிறீர்கள்?
எவ்வாறு பார்க்கிறோம்னு சொன்னா உண்மையிலேயே கமெண்ட்ஸ் கூடுதலா எங்களுக்கு தவறானது வாரது. நான் என்றால் ஒரே குடும்பத்துல வந்து நீங்கள் இத்தனை பேர் செய்கிறீர்கள், அவரை போல நீங்கள், இவரை போல நீங்கள், அவாவை போல செய்கிறீர்கள் என்று சொல்லி எல்லாம் கமெண்ட்ஸ் போடுறீங்கள்.
உம்
அதை நாங்கள் என்ன எடுத்துக்கொள்றோம்னா, நாங்கள் வந்து எங்கள்ட தனித்திறமையில வந்து ஒரு வீடியோவை கொண்டு நடத்துறோம். இன்னொருத்தரை பார்த்து நாங்கள் செய்யல. தர வந்து தனக்கு ஒரு உதாரணமா ஒருத்தர் எடுத்து மதன் கௌரி என்று ஒருத்தர் இதை வச்சு செய்யணும்னு ஆசைப்பட்டவா, ஆனா அவரை போலவே செய்யல. நாங்கள நாங்கள் நார்மலா எல்லாம் எல்லாமே எங்கண்ட காணொலியில இல்ல எல்லாமே எங்கண்ட காணொலியில போட்டு கொண்டிருக்கிறோம்.
அதுக்கும் கேள்வி வருது பலமா.
முக்கியமா எங்கண்ட நோக்கம் வந்து வருமான நோக்கம். யூடியூப்பால ஒரு தொகை பணம் பண்ணாலும் வந்தா எங்களுக்கு அதுலயே ஒரு பெரிய ஒரு உதவியா இருக்கும். எங்கண்ட அம்மா அப்பாக்களுக்கோ எங்களுக்கோ எல்லாருக்கும் ஒரு நோக்கத்துக்காண்டி செய்யறோம். வார கமெண்ட்ஸ்களையும் வந்து எதையுமே பொறுமையோட கையாள வேண்டியான என்ன
உம் பொறுமைதான் முக்கியம். பொறுமையோட கையாளுறதானே. பல பேர் பல விதமா சொல்லுவீங்க, அதுக்காண்டி நாங்கள் ஒரு இது இதுல போற இல்லை தானே.
உம்
அதை பார்த்து அதுல எங்களுக்கு எது சரியோ எது பிள்ளையோன்னு பார்த்து தெரிஞ்செடுக்கிறதுதான் நல்ல என்ன இருக்குது. எல்லா கருத்துக்களையும் வரவேற்கிறோம்.
மனச்சத்தம்
மலச்சத்தையும் யோசிக்காதீங்க, ஒன்றும் செய்யல, அது பார்ப்போம், அதுக்கு எதுவும் வழியை தேடி பார்ப்போம். என்ன
என்ன எங்கிட்ட மைக்கும் கொஞ்சம் சிக்கல்ல போட்டுது, அதான் மைக் போடலாங்கிறது.
உம்
நேற்று சொன்ன நான் மைக்கே போடும் போது, ஆனால் இந்த பொங்கல் முடிச்சுதான் வாங்கலாம்.
ஓ
கடைக்கு போ இன்றைக்கு உண்மையிலேயே போக இருந்து நாங்கள் போக இல்லாம போயிட்டு
எங்களுக்கு வந்து ஒரு வயரோட கூடின ஒரு மைக் கொண்டு இருக்குது. அந்த மைக்கை போட்டா என்ன பிரச்சனைன்னு சொன்னா கிர்ன்னு, அதாவது கிர்ரு அடிச்சு கொண்டிருக்கு.
அது அது ஒரு குறிமான சத்தம், அது பார்க்க உங்களுக்கு பிடிக்காது அந்த சத்தம் கேட்டாலே.
அதுக்கு பார்க்க இது இயற்கையோட கூடின சத்தம் தான். நம்ம எப்படி நான் இந்த இதை கட் பண்ண முயற்சி செய்வேன், ஆனா எல்லா கட்டத்துல ஒண்ணும் செய்யலாது, மன்னித்து கொள்ளுங்க. எல்லாத்துக்கும் என்ன செய்யறது பார்ப்போம், எல்லாம் ஒரு வழி வேற, அதுதான் நான் சொல்லிக் கொள்வேன் அடிக்கடி. தினேஷ்குமார் விகிதா அவர்கள் கேட்டிருக்கிறார், கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள், இன்னும் மென்மேலும் வளர வாழ்த்துக்கலாம்.
நன்றிகள், பெரிய பெரிய நன்றிகள். உண்மையிலேயே வளரணுமெண்டா ஒரு சிலர் தான் எங்களை பார்த்து நீங்கள் இன்னும் வளரணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தை கொடுக்குறீங்களே, நான் உங்க வார்த்தைகளை, அதுக்கு உண்மையிலேயே பெரிய பெரிய நன்றிகள். சில பேர் எப்படா விழுவினம் என்று காத்து கொண்டும் இருப்பினம். ஆனா அப்படியான பட்சத்துல நீங்கள் இப்படி போடுற மெசேஜ்கள், இப்படி போடுற கமெண்ட்ஸ்கள் வந்து எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். என்ன
ஆனா அன்புறவுகளை நீங்க இதை கருத்துல கொள்ளணும். வளர்ந்தாக்களை தான் விழுத்தணும். இன்னும் வளர்றதை ஆரம்பிக்கல என்ன நீங்க விழுத்துவீங்களா என்ன?
அதுதான்.
அது கொஞ்சம் கஷ்டம்.
அது என்ன தெரியும், உங்களை விழுத்தோணும் நினைச்சா தாங்களே தான் விழுந்து போறது. என்ன எங்களை விழுத்திடலாம், நாங்கள் எங்கண்ட பாட்டுல வளரவே இல்லை, மற்றது வளரவே இல்லைன்னு சொல்லிடலாம்.
வளரவே இல்லை.
அது எங்கண்ட பாட்டுல எங்கண்ட அளவுல பார்த்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம்.
பார்த்து கொண்டு அது
என்ன எங்களை விழுத்தோணும் ஒரு முயற்சி செய்தா தன்னை நேரத்தை அதுக்குள்ள கொண்டு வந்து செலவழிச்சு அநியாயமா தான் போ
அதான் வீட்டுல ஒரு பெம்பளா இருக்குது மச்சாக்களை விழுத்துறது.
உம்
ஆனா அதை விட்டுட்டு நீங்கள் உங்கள்ட தோழிக்க பாருங்க, உங்களோட வாழ்க்கையில சின்ன விஷயங்கள் இருக்குது, அநியாயமாக்காது.
முயற்சி செய்யலாம்.
சரி, அடுத்த கேள்வி வந்து விஜய் அவர்கள் கேட்டிருக்கிறார். எங்கண்ட சோசியல் மெசேஜ் சமூக கருத்துல காணொலிக்கு சப்போர்ட்டிவான ஒரு நபர்னு அவர் கேட்டிருக்கிறார்.
ஆ
ஹாய் தாரகா சாமினி மிதுசா, ஹாய்.
ஹாய்,
ஓகே, உங்களில் சேனலில் அதிகமான பார்வையாளர்களை ஈர்க்க உதவிய வெற்றி வீடியோ இது.
அது உண்மையிலேயே ஒரு பெரிய வீடியோ. என்ன எங்கண்ட சாரு உக்காண்ட குடிபுரல் போனீங்கள் இல்லைன்னா நீங்கள் கூடுதலா பார்த்தாலே தெரியும், எங்கண்ட வீடியோ லிஸ்ட் எடுத்து பார்த்தா தெரியும்.
ஆமா,
அது ஒரு பதினோரு கே கிட்ட ஓடி இருக்கும்.
உம் அதுதான் வந்து எங்களுக்கு கூடின
என்ன உம் முதல் முதலா கூட வந்த வீடியோ. ஆனா அந்த வீடியோவை கூட ஆர்வமா நான் உண்மையிலேயே பார்க்கல. ஆனா அந்த கதைச்ச இந்த ஊழலான் அதுக்குள்ள பிரச்சனை நிறைய வந்துட்டு சாருவாக்காண்ட வீடியோ வந்து நார்மலா ஓடிச்சுது. அதால எங்களுக்கு ஒரு சிக்கலுமே வரல. ஏன்னா அவாவே விரும்பி எங்கண்ட வீடியோவுக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு நன்றி அவாக்கு சொல்லணும்.
உம்
அப்ப அப்படி வந்து அவ செய்தவா. அப்ப அது நாங்கள் அது நன்றி கடனா அது நாங்கள் இதுண்டிட்டோம். ஆனா அந்த ஊழலாம் உண்மையாண்டு சொல்லி போட்டோம்.
ஆஹ்
அந்த சணல் எந்த கடவுளை இதை ஒரு கதறி ரெண்டு முடிச்சு பார்க்க கொண்டு தசம் அஞ்சுல ரெண்டுக்குது. சரி ஓடுது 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 முடிக்கிற கடையில பிரச்சனை வந்து விட்ட நின்று அப்படி அதால பெரிய பங்கப்பட்ட நாடி எனக்கு மறக்க முடியாதது கொஞ்சம் அந்த ஊழலா உண்மையாண்டவர் சொன்னதுதான் அந்த வீடியோ தான்.
அந்த ஊழல்
அதுக்கு பிறகுதான் எனக்குள்ள ஒரு ஆர்வம் வந்தது, எந்த நேரத்தை மிச்சப்படுத்தி எப்படியாவது ஒரு வீடியோக்கு நான் வந்துடணும் செய்யணும் என்றவர். இரண்டால் அது என்ன குறி வச்ச மாதிரியே தான் இருந்தது. அந்த சொன்ன வார்த்தைகள் எல்லாம் ஒரு சிலது என்னையே தாக்கி பேசின மாதிரி இருந்தனால தான் நான் இப்போ தேரகாட்டை வந்து நான் தான் இப்போ கூடுதலா வீடியோ கிட்டக்கெல்லாம் காலமே வந்து குளிக்காம இருக்கேன். நான் தான் சொன்னா வீடியோ எடுக்கணும் டக்குன்னு போய் குளி, நான் டக்குன்னு பிள்ளை அம்மாட்ட கொடுத்துட்டேன்னாலும் எல்லாம்னு சொல்லி அந்த ஊக்கமளிச்சு இப்ப வீடியோவுக்கு கூடுதலா சப்போர்ட்டா இருக்கிறது இது இந்த வீடியோவுக்கு பிறகுதான்.
இந்த வீடியோவுக்கு பிறகுதானே. அதே நேரம் வந்து நாங்கள் இந்த சார்வாக்காக இந்த இடத்துல வந்து நன்றி சொல்லணும். நான், அம்மா, எல்லாருமே குடும்ப, நான், அம்மா, அக்கா மூன்று பேருமே தான் வந்து சார்வாக்கா விட்ட போனாங்க.
இல்ல
போனோன்னு சார்வாக்கா இந்த போன் கேமராவை பார்த்துட்டு சொன்னா, இந்த கேமராவில தான் எடுக்கலாது, நீங்க எந்த கேமராவில எடுங்க, எடுத்து போட்டு மாத்துவோம்னு சொல்லி அப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணி வந்து சார்வாக்கா அந்த வீடியோ எடுத்துட்டு, அது உண்மையிலேயே அந்த நேரம் அப்லோட் ஆகலை, நான் வச்சுட்டு கிடந்துட்டேன்.
ம்
பிறகு அம்மா தான் அக்கா கிட்ட சொல்லி டேட்டா ஒன் பண்ணி விட்டுருவா. அப்ப நான் விடியலுன்னு பேசினேன், ஏன்னு கொஞ்சம் கோவப்பட்டேன், ஏன் வந்து நீங்க தானே நீங்க பன்னெண்டு மணியோ பதினோரு மணிக்கு வீடியோ ஏறி இருக்குதா போடாம விட்டுருக்கேன். அம்மா சொன்னா முதல்ல நீ வீடியோ எடுத்து பார், பார்த்துட்டு கதையண்டு வீடியோ எடுத்து பார்த்தா உண்மையிலேயே நான் நேர்த்தி போட்டேன், அவ்வளவு ஓடி இருந்தது.
ம்
அப்ப இந்த இடத்துல வந்து சாரு அக்கா அந்த மனசுக்கு வந்து இந்த இடத்துல நாங்க வந்து பெரிய பெரிய நன்றி. அது மட்டும் இல்லாம சாருவக்கா மட்டும் இல்லாம சாருவக்கா அந்த சகோதரங்கள் எல்லாமே வந்து எங்கண்ட சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்திருக்கு நம்ம.
சரி, அப்படியே சாருவக்காக்கு நீங்க நன்றி சொல்லிட்டீங்க. ஆனால் வந்து வீடியோக்கு வந்து சாருவக்கா மட்டும் வரையில நான் நிறைய பேர் வந்து சகோதரங்களை நீங்க குறிப்பிட்டிருந்த நீங்கள் அன்சியாக்கா குடும்பமாகவே எல்லாருமே வந்து வந்து எங்கள்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணினவ.
உம் ஓ உண்மையா
அதை விட அனு அனு ஏ ஏஞ்சு அடிக்கடி வரும் எங்கண்ட சேனலுக்கு. மற்றது சுமன் அண்ணா வந்து, மற்ற சுக்கு கூடுதலா எல்லாருமே குறிப்பிட்டு உலா வெறும் வந்தவே நான்
அணு அக்காலாம் ஒரு நாள் இரவு தான் வந்து பார்த்துட்டு என்ன வீடியோ நடிக்கல, இங்க என்னோட சேர்ந்து இதை எடு என்று சொல்லி எல்லாம் கூட்டி கொண்டு போய் ஊக்கம் எல்லாம் அளிப்போம்.
அப்படி
உண்மையிலேயே வந்து அவையில ஒரு பெரிய சப்போர்ட் எங்களுக்கு.
உம்
உங்கள் சனல் வெற்றியை மேலும் அதிகரிக்க என்ன யுக்திகளை பயன்படுத்த திட்டமிட்டிருக்கிறீர்கள்?
உண்மையா பொறுமை. எங்கண்ட சேனலுக்கு வந்து கூடுதலா விமர்சனங்களும் வரும்.
அது ஒன்றுதான்
மற்றது வந்து எங்கண்ட அரைவாசி உண்மையா என்ன தெரியுமோ, ஒரு வீடியோ போட்டா தாரகெல்லாம் சொல்லுவா முதல் நாளா நாற்பத்தஞ்சு ஓடினது, அடுத்த நாள் நான் மனந்தளரா போடினான்.
ஓட்டங்கள்
அதுக்கெல்லாம் ஒரு பொறுமை வேணும். இது ஓடவே இல்லை, இனி நான் செய்யலையன்று சில பேர் என்று சொன்னால் வெறுத்து போடுவேன் நம்ம வாழ்க்கை. ஆனா அவ வந்து வெறுக்காம அப்படியே செய்து செய்து கொண்டு வந்து இப்ப உண்மையிலேயே ஒரு அளவுக்கு எங்கண்ட வீடியோ ஒரு நானூறு அஞ்சூறு தாண்டி ஒவ்வொரு நாளும் ஒரு அளவுக்கு சம்பளம் கொஞ்சம் பார அளவுக்கு என்ன ஏதோ ஒரு கொஞ்சம் தொடர்ந்தாலும் வருது ஒரு ஒவ்வொரு வீடியோக்கும் அப்படி ஒரு தன்மைக்கு வந்துட்டுது.
ஓடுது. உம்
அதுக்கு எங்கண்ட பொறுமை தான், நீடிச்ச பொறுமை தான் காரணம். அது உண்மையிலேயே தாரகாக்கு அதிகமா இருக்குது. இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பொறுமை அதிகமாவே இருக்குது. அதை நான் சொல்றேன். அது அது அந்த யுக்தி தான் நாங்கள் கையாளும்.
கையாளுறோம். எந்த ஒரு விஷயத்தையும் யூடியூப் கண்டு இல்ல, எந்த ஒரு விஷயத்துக்குமே பொறுமை பெரிய ஒரு காரணமா இருக்கு வெற்றி அடைகிறது. சரி, அடுத்தது வந்து கஸ்தூரி அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். ஹாய் போத் ஆஃப் you, ரெண்டு பேருக்குமே வந்து ஹாய் சொல்லியிருக்கிறார். ஹாய் சொல்லு.
அது முதலும் சொன்னீங்கள் தானே,
இல்ல, இது நான் சொல்லல, இது வேற கேள்வி.
இது வேற கேள்வியா?
ஹாய் சொல்லு.
ஹாய்
ஆஹ் ஒரே கன்ஃபியூஷனா இருக்குது,
இல்ல, நானே என்ன ஒரே கேள்வி வாய்ச்சி கொண்டு போனா பிடிக்காது இல்ல.
பிடிக்காத எல்லாருமே ஹாய் போத் ஆஃப் you நாங்க திருப்ப ஹாய் சொல்லத்தானே வேணும் வைக்கணும்.
உம் உம்
உங்கள் துறையில் வெற்றி பெற என்ன திறன்கள் அவசியம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? முதல் கேட்டவற்ற கேள்வி மாதிரியே தானே.
பேச்சு திறன் அதிகம் அதிகமா தேவை உண்மையா.
ஆஹ்
இரண்டால் எங்கண்ட குரல் எங்கண்ட பேச்சைத்தான் கூடுதலா விரும்புவினோம், அதுதான் மெயின்.
பொறுமை சொல்லிட்டோம் தானே, பேச்சுத்திறன் கட்டாயம் வீடியோ செய்யற முறையில கட்டாயம் பேச்சுத்திறன் வேணும்.
வாயில்லேண்டா நாய் கொண்டு போயிடுமென்னு சொல்லினோம். எந்த ஒரு செயற்பாட்டுக்குமே இந்த வாயை நாங்க சரியா பயன்படுத்தணும். வாயிலிருந்து உதிர்ற வார்த்தைகளை சரியா பயன்படுத்தணும்.
அதுக்குத்தான் நான் சொன்னேன் பேச்சுத்திறன்.
சரி, ஒருவரின் யூடியூப் சேனலை எடுத்துக்கொண்டா இதுதான் நான் சொன்னேன் மெயின் ஐட்டம் குக்கிங் வீடியோ.
உம்
அவரே தான் கஸ்தூரி அவர்களை தான் கேட்டிருக்கிறார். Cooking video, comedy video, social message, current trending news, இப்ப வந்து பிரபலமா இருக்கிற செய்தி, இதுல ஏதாவது இருக்கும். உங்களுடைய இதுல எல்லாமே இருக்கிறது, எல்லாம் கலந்த கலவை நாம்.
அதானே நான் சொன்னேன். என்னன்னு சொன்னா அங்க ஒரு வித்தியாசம். இப்ப ஒரு தடவை பார்த்து நாங்கள் செய்யல தானே. நான் எங்களுக்கு இன்றைக்கு இது செய்யணும், இன்றைக்கு இது செய்தா நல்ல மட்டும் தோணுதோ அதை நாங்கள் இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி. இன்றைக்கெல்லாம் உண்மையிலேயே ஒருக்கா பருத்துற போய் ஒரு வீடியோ எடுக்க மட்டும் யோசிக்கிறாங்க. மழை பார்த்தோம் இந்த வீடியோ போடும், இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே வீடியோ, அப்படி எது அம்பிடுதோ அதை நாங்கள் போட வேண்டிய ஒன்றும் செய்யல.
அதோட வந்து எங்கண்ட உறவுகளுக்கு மெயினா எங்கள பிடிச்ச ஒரு விஷயம்ன்றது எங்க ரெண்டு பேர்ட்ட கதையும்.
கதை
அப்ப எல்லா வீடியோவிலையுமே இந்த கதை ஒரு முக்கியமா வரப்போகுது. அப்ப ஒரு நாளைக்கு இல்ல ஒரே நாள் தொடர்ச்சியா ஒரே விஷயத்த பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு போர் அடிச்சிடும்.
உம்
அதனால ஒரு நாளும் மாத்தி மாத்தி போடுறதுதான், எல்லாம் விரும்பினதை செய்யறது தானே. அதுல என்ன இருக்கு? ஓகே, உங்களுடைய பேருண்ட அர்த்தம் என்ன கேட்டிருக்கீங்க?
என்னண்டு
உங்களுடைய பெயர் இருவர் சாமினி மிது தாரகா ரெண்டு பேர்ட்ட பேரு.
எனக்கு உண்மையிலேயே தெரியாது. பேர் வச்சாக்களை தான் கேட்கணும். நீங்கள் எதுவும் கூகுள்ல அடிச்சு பார்த்தா சொல்லுங்க.
ஆஹ் இந்த பிள்ளையாட்டு எனக்கு இருக்குது. எல்லாட்ட பேருண்ட அர்த்தத்தையுமே வந்து கூகுள்ல அடிச்சு பாக்குறேன். இதுல வந்து இவாண்ட பேர்ல இருக்கிற அர்த்தமா இது வந்து என்ன ஆஹ் இங்க வந்திருக்குது, இங்கிலீஷ்ல வந்திருக்கு பாத்தீங்களோ?
உம் டக்குன்னு தமிழுக்கு மாத்துவோம்.
என்ன நாங்கள் அந்த வெள்ளைக்காரண்ட பிள்ளையே தான். எஸ் என்ற எழுத்தில் தொடங்கும் தமிழில் சாமினி என்ற குழந்தையின் பெயரின் அர்த்தத்தை இங்கே காண்கின்றோம். இது அழகான தமிழ் குழந்தை பெயர். இது கவர்ச்சிகரமான பெயரை கொண்ட குழந்தை. ராஜதந்திரம், அமைதியை விரும்புபவர். அது இன்னும் பொய் போல இருக்கு.
யாருக்கு தெரியும்? நான் என்ன கண்டுபிடிச்சு கொண்டிருக்கேன். கொஞ்சம் கதைக்க விட்டா கதை இப்ப அவ்வளவு தான். அது என்ன பேச்சுத்திறன்.
ஆஹா, சரி, ஓகே ஓகே. அரவணைப்பு, ஆன்மீகம் போன்ற பண்புகளை கொண்டிருக்குமா? அரவணைப்பு ஆன்மீகம் வந்து வாழ்க்கை இருக்குது. அஹ் அப்படியான பேரா கொஞ்சம் எல்லாரோடையும் கவர்ச்சிகரமான பேரா.
அப்ப நல்லதாவே சொல்லிக்கிறாங்க, அதுலயே ஒரு சந்தோஷம் தான்.
அடுத்து நான் வந்து தாரகாண்ட பேருக்கான அர்த்தம் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன். நான் கூகுள்ல இருக்கிறத சொல்றதை விட எங்கண்ட ஒரு சார் சொல்லியிருக்கிறார், அவர் வழியில சொன்னா கேள்வி என் பேர் பிடிச்சிருக்கேன் அவை கூட எல்லாம் சொல்லியிருக்கேன், அந்த அர்த்தம் சொல்லியிருக்கிறேன். தாரகா அப்படின்னு சொன்னா எங்கண்ட சகோதர மொழி சிங்களத்துல வந்து நட்சத்திரம் என்று அர்த்தம். சரி, அப்ப அவர் சொன்னா உங்கண்ட அம்மா அப்பா என்ன அர்த்தத்துல பேர் வச்சுச்சினமோன்னு தெரியா, ஆனா இது வந்து நட்சத்திரம். அப்ப ஒரு காலத்துல வந்து நீ நட்சத்திரமா மின்ன போற போல இருக்குன்ட்டு.
அது இப்ப மின்னி கொண்டுதான் இருக்கிறீர்கள்.
என்ன கொஞ்சம் வெளிச்சம் காணாம கிடக்கு. அதுதான் அப்ப மின்ன போறேன்னு சொல்லிச்சுன்னா அப்படி ஒரு அர்த்தமுள்ள பேருன்னு சொல்லிச்சுன்னா கூகுள்ல பாக்கல அங்க வெளியில சொன்னாங்கன்ட்டு
கூடுதலா எல்லாட்ட பேருமே நல்லதா தான் இருக்கு.
உம்
நல்லதா தான் கூகுள் அடிச்சு பாத்தீங்கன்னா கெடுதலாக வராது.
வராது.
ஏன்னா கூகுள் தார பேரை தான் சில பேர் வைக்கிறதும் கூட அடிச்சு நாங்களெல்லாம் கூடுதலா அடிச்சு அந்த எழுத்துக்கு அடிச்சு பார்க்கக்குள்ள அதுல பிடிச்சு கொண்டு தான் எடுத்து வைப்போம்.
ஆஹ் அப்படித்தான்
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். அதுல சந்தோஷம். ரெண்டு பேர்டையும் நல்லதா சொன்னதுல
நல்லா சொல்லி இருக்கிறேன். அதை பத்தி பிரச்ச- எனக்கு முதல் ஹாஸ்டல் சி கேம்பஸுக்கு போனோன்னு தார ரெண்டு பேர் பிடிக்காம விட்டுட்டு தெரியுமா?
வேற வேற
ஒரு சிங்கள படின்னு ஒருத்தருக்கு பேர் இருந்து அப்ப நான் இது என்ன எனக்கு படின்ற பேரை வச்சுட்டு நம்ம பாக்கிக்க தமிழ்ல பார்த்தா
ஆஹ் அப்படி இல்ல இருக்கு இல்ல தாரகா சூரன்
இல்ல அப்படியே பாய்
இல்ல இருக்குதானே.
சரியா. அப்ப வந்து நாங்கள் இன்றைக்கு நீங்க கேட்ட கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லி இருக்கிறோம். அஹ் இது பற்றின உங்கள்ட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் இன்னும் கேள்விகளை உங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம். அடுத்த ஞாயிறு செய்யறதுக்கு
இன்றைக்கே நீங்கள் நாங்கள் போட்டு விடுவோம் போஸ்ட். அதுல நீங்கள் கேள்விகளை போடுங்க. நான் வாட்ஸ்அப்ல அனுப்பின கேள்விகள் வந்து நாங்கள் இன்றைக்கு வாசிக்கல, அதை வாரக்கிழமைக்கு சேர்ப்போம்.
உம்
என்ன நேரம் காணாம போயிடுச்சு.
ஆஹ் அதை வாரக்கிழமைக்கு செய்வோம். ஏன் நேரம் நீங்கள் ஒரு முப்பது நிமிஷத்தை தாண்டி நான் வந்து உண்மைக்குமே வந்து பார்க்க உறவுகளுக்கு கொஞ்சம் விசரடியா கட்டும்.
அது ஏன்டா எங்கண்ட சேனல் இன்னும் அவ்வளோத்துக்கு வளர்ச்சி அடையல. ஒரு மணித்தியாலம் போட்டாலும் ஓடுற வீடியோக்கள் சிலது இருக்குது. எங்கண்ட ஒரு இருபது தான் கடைசி இதா இருக்குது. அப்ப நாங்களும் எங்கண்ட போகணும் அப்படி. அப்ப நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி செயல்படுவோம். எங்களுக்கு இந்த அளவுமே காணும் என்ன
இந்த அளவுமே காணுமே சொன்னா நம்ப மாட்டீங்க. முதல் போட்டோக்கள் எல்லாம் போட்டு கொஞ்சம் வீடியோ வடிவ எடிட் பண்ணலாம். இப்போ ஒரு போட்டோ போட்டா அங்கால வந்து சிறுண்டு நின்றுடும். அது எப்படி அந்த முகங்களை பார்க்க எங்களுக்கே கொஞ்சம் கவலையா இருக்கும். அப்ப அதால போட்டோவே சேர்க்கிறேன் என்ன பாருங்க, அப்படி கொஞ்சம் போட்டது சரி. அப்ப நாங்க வந்து முடிச்சு கொள்வோம். என்ன நாளை சந்திப்போம்.
ம்
அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் தாரகா மற்றும்
சாமினி. எங்கண்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. ம் நாளைக்கு எப்படியும் ஒரு நல்ல காணொலியா இருக்குமென்னு நம்புறோம்.
உம் பொங்கலை முன்னிட்டு நல்ல ஒரு காணொலியா இருக்கு.
ம்.
நாளை சந்திப்போம்.